கும்பகோணம் கடப்பா பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, 2 பூண்டு, ஒரு அரைச்சி இஞ்சி, கொஞ்சம் தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. வாணலியில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் பட்டை கிராம்பு போட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டு 2 பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க.
குழைய வேக விட்ட பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு துண்டு துண்டாக ஆக்கி போட்டுக்கலாம். அரைத்த விழுதையும் அதோடு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும்.
சூப்பரான கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.